Astro Thilakapathi. இப்போ இன்றைய பதிவு நெருப்பு, நிலம், காற்று, நீர் ராசிகள் எவை? நெருப்பு ராசி பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், சிம்மம், தனுசு. நிலம் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம். இப்போ இதை வைத்து நம்ம வந்து என்ன பலன் பார்க்க போறீங்க பார்த்தீங்கன்னா ராசியை விட எனது லக்னத்தை அடிப்படையில் நம்ம வந்து பலன் பார்த்துருவோம். இப்போ நெருப்பு ராசி, இப்போ மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, தனுஷ லக்னமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஃபயர் மாதிரி இருப்பாங்க, கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. கொஞ்சம் என்னது நிதானம் இல்லாமல் ஒரு சில கொஞ்சம் முன்கோபம் வரும். இந்த முன்கோபத்தினால ஒரு சில வாய்ப்புகளையும் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தவற விட்டிருப்பாங்க. இது வந்து இவங்களுடைய நெருப்பு ராசி அப்படிங்கிறப்ப. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிலம் ராசி அப்படிங்கிறப்ப ரிஷபம், கன்னி, மகரம். இப்போ இந்த ராசி இல்லைன்னா லக்னத்தில் பிறந்தவங்க எதுவுமே என்னது கொஞ்சம் நிதானமாக எடுத்து பண்ணுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று ராசிகள் அப்படிங்கிறப்ப மிதுனம், துலாம், கும்பம். இவர்கள் எப்படிப்பட்ட இருப்பீங்கன்னா யாரோட என்னது அப்படி வந்து என்னது மிங்கிள் ஆயிடுவாங்க, காற்றோட காற்று கலப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இதில் அப்படிங்கிறப்ப ஒரு சில வார்த்தைகளும் ஒரு சில நேரத்தில் நிதானம் இல்லாமல் அப்படிங்கிறப்ப என்னது அந்த மாதிரி இதில் ஒரு ஒரு சில நேரத்தில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் அந்த மாதிரி இதில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் ராசிகள் அப்படிங்கிறப்ப கடகம், விருச்சிகம், மீனம். இந்த ராசி மற்றும் லக்ன அதிபதிகள் எல்லாரோடையும் ஈஸியாக என்ன பண்ணுவாங்க, மிங்கிள் ஆயிடுவாங்க. எதை வந்து நம்ம கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறப்ப அதை தேர்ந்தெடுத்து கரெக்டான வழியில் போகக்கூடிய நபராக இருப்பார்கள். இது பொதுவான லக்ன அடிப்படையில் பலன் மட்டுமே. இதை வைத்து நம்ம மேற்கொண்டு இந்த லக்னத்துக்கு இந்த ராசி நெருப்பு ராசியை வந்தால் எந்த மாதிரி பலன் எடுக்கணும் அப்படின்னு அடுத்தடுத்து நம்ம பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.